Welcome to my channel. இன்றைக்கி வந்து என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, செவன் டேஸ்க்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட் தான் பார்க்க போகிறோம். பிரேக்ஃபாஸ்ட் லிஸ்ட்டு தான் பார்க்க போகிறோம். மெனு லிஸ்ட்டு தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம எவ்ரி மந்த் வந்து பட்ஜெட் போடுறதுக்கு முன்னாடி ஓவராலாக நம்ம வந்து ஒரு மெனு லிஸ்ட்டு வந்து எடுத்து வச்சுக்கணுங்க. அப்போ தான் ரொம்ப வந்து பட்ஜெட் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே போல் வீக்லி வந்து நம்ம காய்கறி வாங்கும் போதும் நம்ம வந்து இந்த மெனு பிளான் வந்து மென்ஷன் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னாக்கா அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நான் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு யூஸ் ஆகிற மாதிரியும் கொடுத்துருப்பேன். அதே போல் மத்தியானம் வந்து லஞ்சுக்கும் யூஸ் ஆகிற மாதிரி தாங்க கொடுத்துருப்பேன். ஏன்னா நிறைய பேர் வந்து வேலைக்கு போகிற பெண்களும் இருப்பாங்க. அதனால வந்து ஈக்குவல் பண்ணி தாங்க கொடுத்துருப்பேன். இப்போ மண்டே எடுத்துக்கிட்டிங்கன்னா நம்ம வந்து சண்டேவே வந்து மாவு அரைச்சி வச்சுருப்போம். அதனால வந்து இட்லி சாம்பார் மா ஆஃப்டர்நூனுக்கும் சேர்த்தே நம்ம சாம்பார் ரெடி பண்ணிட்டோன்னா காலையில் வந்து இட்லி சாம்பார், அதே போல் ரைஸும் சாம்பார் அந்த மாதிரி காம்பினேஷன் ஆகிடுங்க. அதனால வந்து சட்னி தனியாக அரைக்கணும், சாம்பார் தனியாக வைக்கணும் அப்படிங்கிற டென்ஷன் கிடையாது. டியூஸ்டே வந்து பார்த்திங்கன்னா தோசையும் தேங்காய் சட்னி. வெனஸ்டே வந்து பார்த்திங்கன்னா ரவா இருந்ததுன்னா இப்போ ரெண்டு நாளைக்கு நமக்கு மாவு வருது அப்படின்னா இட்லி தோசை ஆயிடுச்சு ரெண்டு நாளைக்கு. மூணாவது நாள் வெனஸ்டே வந்து ரவா கிச்சடி ரைத்தா வச்சுக்கலாங்க. தேர்ஸ்டே அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா சேமியா உப்புமா, அதுக்கும் வந்து தேங்காய் சட்னி தான். இதெல்லாம் ஈஸியாக செய்கிற வேலை தாங்க. ஏன்னா ஒர்க்கிங் உமனாக இருந்தீங்க அப்படின்னாக்கா ரொம்பவே ஈஸியாக தான் இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி கொடுத்துருக்கேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து யாரும் வந்து ரொம்ப வந்து வயிறு முட்டைலாம் சாப்பிட போகிறது கிடையாது. பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கணும், அவ்வளோதான். அதனால வந்து சேமியாலாம் வந்து லைட்டாக தாங்க சாப்பிட முடியும், ரொம்ப அதிகமாக சாப்பிட முடியாது. ரவா கிச்சடி கூட வந்து லைட்டாக தான் சாப்பிட முடியும். அதனால தான் வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து நான் வந்து கொஞ்சம் கம்மியாக சாப்பிட்ற மாதிரி தான் கொடுத்துருக்கேன். பொங்கல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஃப்ரைடே அன்னைக்கு பொங்கல், அதுக்கு வந்து சாம்பார் வச்சுருக்காங்க. சாட்டர்டே வந்து சப்பாத்தி, அதுக்கு வந்து வெஜிடபிள் குருமா அந்த மாதிரி கொடுத்துருக்கேன். ஏன்னா நம்ம வந்து ஈவினிங்கே நைட்டே வந்து சப்பாத்தி மாவு பிசைஞ்சு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம் அப்படின்னாக்கா அதுக்கு வந்து வெஜிடபிள் குருமா கூட நம்ம வச்சுக்கலாம். அப்படியும் இல்லையா நம்ம வந்து ரெடிமேடில் இருக்குது, உங்களுக்கு வந்து ரெடிமேடில் வாங்குகிற பழக்கம் இருக்குது அப்படின்னாக்கா ரெடிமேட் வந்து உடம்புக்கு ச நல்லது கிடையாது. இருந்தாலுமே வந்து ஃப்ரெஷ்ஷாக பண்ணி கொடுக்குறவங்களும் இருக்கிறாங்கங்க. அந்த மாதிரி வாங்கிக்கிட்டிங்கனாலும் வெஜிடபிள் குருமா வச்சுக்கலாம். சண்டே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் தான் இருப்போம். அதனால வந்து பார்த்திங்கன்னா சண்டே வந்து ஆஃப்டர்நூன் கொஞ்சம் ஹெவியாக சாப்பிடுவோம் அப்படிங்கிறதுக்காக காலையில் வந்து பார்த்திங்கன்னா உப்புமாவும் தேங்காய் சட்னியும் தாங்க கொடுத்துருக்கேன். இது வந்து ரொம்பவே சிம்பிளாக தாங்க இருக்கும். என்னுடைய வந்து என்னுடைய பிரேக்ஃபாஸ்ட் மெனு வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கும். செலவும் கம்மியாகிற மாதிரி தாங்க இருக்கும். வேலையும் வந்து சிம்பிளாக முடிச்சுக்கிற மாதிரி தாங்க இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.